Kulithalai பகுதி காவிரி ஆற்றில் குளிக்கவோ கால்நடைகளை மேய்க்கவோ செல்ஃபி எடுக்கவோ வேணாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் காவிரி கரையோர மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்தனர். மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்ட உள்ள நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து அதிகப்படியான தண்ணீர் திறந்து விட உள்ளதால் கரூர் மாவட்டம் காவிரி கரையோர பகுதிகளில் உள்ள பொதுமக்கள், இளைஞர்கள், சுற்றுலா பயணிகள் எவரும் நீரில் இறங்கி குளிப்பதோ, மீன் பிடிப்பதோ, கால்நடைகளை குளிப்பாட்டுவதோ, செல்பி புகைப்படம் எடுப்பதோ முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் உத்தரவுப்படி கரையோர கிராமங்களில் ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர்.
மேட்டூர் அணை விரைவாக நிறைந்து வருவதால் அதிக அளவு உபரிநீர் திறக்கப்பட இருப்பதால் காவிரி ஆற்றில் தாழ்வான பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் தாங்கள் உடைமைகள் மற்றும் கால்நடைகளுடன் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு, மேலும் ஆற்றில் குளிக்கவோ துணி துவைக்கவோ ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்புவதை தவிர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு மாவட்ட நிர்வாகம், கரூர். தாழ்வான பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் தாங்கள் உடைமைகள் மற்றும் கால்நடைகளுடன் பாதுகாப்பு இடத்திற்கு செல்லுமாறு, மேலும் ஆற்றில் குளிக்கவோ துணி துவைக்கவோ ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்புவதை தவிர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு மாவட்ட நிர்வாகம், கரூர் மற்றும் காவல் நிலையம். இருப்பதால் காவிரி ஆற்றில் தாழ்வான பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் தாங்கள் உடைமைகள் மற்றும் கால்நடைகளுடன் பாதுகாப்பு இடத்திற்கு செல்லுமாறு, மேலும் ஆற்றில் குளிக்கவோ துணி துவைக்கவோ ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்புவதை தவிர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படி அதிகளவு உபரிநீர் திறக்கப்பட இருப்பதால் காவிரி ஆற்றில் தாழ்வான பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் தாங்கள் உடைமைகள் மற்றும் கால்நடைகளுடன் பாதுகாப்பு இடத்திற்கு செல்லுமாறு.